கிறிஸ்துவின் சிந்தையோடு அருள்பணி. அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான். அப்போஸ்தலர் 7:60. இரத்த சாட்சியாக மரித்து இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை மரண வேளை வரை வெளிப்படுத்திய ஸ்தோவான் யூத பாரம்பரியத்தை சார்ந்தவர். இவர் கிரேக்க மொழியில் நன்கு புலமை பெற்றிருந்தார். தொடக்க கால திருச்சபைகளில் பணிவிடைகளை நிறைவேற்ற தெரிவு செய்யப்பட்ட 7 பேரில் மிகவும் சிறப்பானவர் இவர். அருண் செயல்கள் பற்றுறுதி வாழ்வு வழியாக கிறிஸ்துவின் சான்றாக திகழ்ந்தவர். அன்றைய பாரம்பரிய யூதர்கள் ஸ்தோவானின் அருண் செயல்களையும் பற்றுறுதியையும் பார்த்து கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ளாமல் பகைமை உணர்வு கொண்டனர். அவர்களது இருதயம் கோபத்தினாலும் இருளினாலும் பாவ உணர்வுகளினாலும் நிறைந்திருந்தது. அதன் விளைவாகவே ஸ்தோவானை நகரத்துக்கு புறம்பே தள்ளி கல்லெறிந்து கொன்றார்கள். அந்த சூழலிலும் ஸ்தோவானின் உள்ளம் ஒளி நிறைந்ததாகவே விளங்கியது. அவர் இறை அரசையும் இறைமகன் கடவுளின் பக்கத்தில் நிற்பதையும் கண்டார். அவரிடம் தூய ஆவியானவர் நிறைந்து காணப்பட்டார். ஆகவே மரண சூழலிலும் கிறிஸ்துவின் சிந்தையை வெளிப்படுத்தினார். என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் எனவும் இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் எனவும் வேண்டுதல் செய்தார். எவ்வளவு பெரிய பற்றுறுதி பாருங்கள். மரண சூழலிலும் கிறிஸ்துவின் சிந்தையை வெளிப்படுத்தினதால் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த சவுல் ஒரு அருள்பணியாளராக மாற இந்நிகழ்வும் ஒரு காரணமாயிற்று. 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவரது 2 மகன்கள் பிலிப், திமோத்தி ஆகியோர் கலகக்காரர்களால் இரவு தங்களது வாகனத்தில் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் தீயிட்டு கொளுத்தப்பட்டனர். இவ்வளவு பெரிய இழப்பின் மத்தியிலும் அவருடைய மனைவி கிளாடிஸ், இதை யார் செய்தாலும் அந்த நபரை நான் மன்னிக்கின்றேன் என்று சொல்லி இந்திய மண்ணில் தன்னுடைய சேவையை தொடர்கிறார். நாமும் அன்பு, மன்னித்தல், பகிர்வு, தியாகம் போன்ற கிறிஸ்துவின் சிந்தையோடு அருள்பணி செய்வோம். ஜெபம். மன்னிப்பின் மகுடமாக விளங்கும் இறைவா, நாங்களும் பிறரை மன்னித்து கிறிஸ்துவின் சிந்தையோடு இவ்வுலகில் சாட்சியாய் வாழ அருள் புரிவீராக. ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.